போன வருஷம் வரைக்கும் தான் இருக்கும். இப்ப இருக்கா?
இதனைத் தொடர்ந்து அடுத்ததாவது மகேஷ் நினைவாக ரெட்டியப்பட்டி கருப்புசாமி கபடி குழு சார்பாக புதுப்பட்டி தயார் நிலைமையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீண்டும் ஒரு நினைவுபடுத்துகின்றோம்.
சூப்பர்.
ரெட்டியப்பட்டி புதுப்பட்டி.
ஏய், கை தட்ட மாட்டியா?
ஏய், வீடியோ எடுத்துக்கிறீங்க நானு.
உங்க அண்ணன் பாத்துக்க.
என்ன செய்ய வயசிருக்கானோ?
என்ன பண்ண போறேன் பாரு.
வக்கு போட்டு வந்துருவான் போல.
கோபால அங்க வெளியே தள்ளி விட, ஆளுகளை வெளியேற்றி விட, கொஞ்சம் வெளியே தள்ளி நிக்கிட்டேன்.
7 டிஃபரன்ஸ் தான் கரெக்டாக இருக்கும் அவனுக்கு. லைட்டாச்சு போட தெரிலடா.
திருப்பி இதுல உள்ள வைக்கிறீங்க.
சுதனை போட விடலாம்டா.
கூப்பிடுங்க.
சார், இந்த எழுவனம்பட்டி எம்எல்சி உசிலை இடம் போட்டீங்களா?
போனஸ்டா. சைஸ் வேகமா இருக்கியா?
வரலப்பா, டீம் வரல.
முத்து நினைவு பாசறை எழுவனம்பட்டி, அதனை எதிர்கொண்டாலும் கணேஷ் ஸ்பாட்டன்ஸ் வழங்கும் எம்எல்சி உசிலை.
வேகமா ஏறிக்கணும்
எங்க இருந்தாலும் உடனடியாக இடம் போட்டு எடுத்துக்கு வாங்கப்பா. அடுத்து நீங்க தான்.
இதற்கு அடுத்த போட்டியாக மகேஷ் நினைவாக ரெட்டியப்பட்டி கருப்புசாமி கபாடி குழு புதுப்பட்டி தயாரா இருங்கப்பா. இந்த போட்டி முடிந்த மறுகணமே உள்ள வாங்கப்பா.
மீன் மீன் ஆமாடா, கண்ணை பாரு.
கிருன்னு வேணாம்டா,
இருடா, தெளிவா இருடா.
எடுத்து தான்டா இருக்கேன்.
Third raid, do or die third raid.
Kamlesh யாரியா? ஒரு டீமுக்கு யாரியா? பாவேஷ்.
வாடா வாடா. லே வேமா ஏறிங்கண்ணே. Bonus
Third raid do or die.
மேலே இருக்கிறியா?
விடு விடு விடு, போயிட்டு போகுது போயிட்டு போகுது.
கூப்பிட்டா கண்டுக்க மாட்டேன். அவன் அடிச்சு
ரைட்டாச்சு போடல, சுத்துறியா ஒன்றும் முடியல.
தேனி 3 வெற்றி புள்ளிகளும் சொக்குப்பிள்ளைப்பட்டி 4 வெற்றி புள்ளிகளும் கொண்டு விளையாண்டு கொண்டிருக்கிறார். 3-4.
சைஸ் லாலா சைஸ்.
அடுத்த போட்டியாக ரெட்டியப்பட்டி புதுப்பட்டி தயாரா இருக்கப்பா.
அது லெஃப்ட் டவுன்ஸ் ஒருத்தர் இருக்கான்டா.
நீ எங்க ரெண்டு பேரும் வீடியோ பாக்குறிய?
லேய் ஓடுறாங்க.
மகேஷ் நினைவாக ரெட்டியப்பட்டி கருப்புசாமி கபாடி குழு புதுப்பட்டி. இந்த போட்டி முடிந்த மறுகணமே உள்ள வரணும்.
எங்களை வீடியோ
ஏய் எவன்டா வேலே
ஜீவா மாமாவா? ஜீவா மாமா
சகுல்றா.
4.
வேஸ்ட்ரா ஆகாதவன். ஸ்கோரா.
சார், இந்த எழுவனம்பட்டி எம்எல்சி உசில இடம் போட்டாங்களா சார்? போட்டா
ஏலே, நான் எல்லாத்தையும் இந்த வீடியோ எடுத்துக்கிருக்கேன்.
தேனி.
எதுக்குடா உழப்புலு? ஸ்கோரா. ஏ ரைடு.
இப்ப எடை போட்டாச்சுன்னா போட்டோ எடுத்துருப்பா.
உசிலம்பட்டி மேடம் போட்டாங்கப்பா.
ஏ யூஸ் பண்ணிக்க.
நம்ம வீட்டாக்கூடிய முத்து நினைவு பாசறை எழுவனம்பட்டி எங்க பாருங்க?
இப்ப எழுவனப்பட்டி டீம் எடை போடுறதுக்கு ஆளவே காணோம்.
இப்போ எழுவனம்பட்டிக்கு தான் இப்போ இறுதி கட்ட அழைப்பு. உங்க கூட சொன்ன டீம் அடுத்த டீம் உங்களை ஆப்போசிட் டீம் அந்த இடம் போட்டு போயிட்டாங்க. என்ன நீங்க வரவே இல்லை?
இருக்கீங்களா இல்லையா அதெல்லாம் சொல்லிட்டு போங்க வந்து. ஆப்போனண்ட் எடை போட்டாச்சு, எழுவனப்பட்டி டீம் ஆளவே காணும்.
ஏடா ஏய், அவனை அமைதியா இருக்க சொல்லுங்கடா.
இப்ப எழுவனப்பட்டி இருக்கீங்களா இல்லையா? அலோஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்ப இன்னும் அடுத்த முறை சொல்ல வைக்கணும், கிராச் எடுத்து விடுவது கமிட்டில இருந்து இறுதி கட்ட அழைப்பு பாரு.
சூப்பர்யா.
அதனைத் தொடர்ந்து ஒன் மேன் ஆர்மி
என்ன ஃபர்ஸ்ட் ரவுண்டே விளையாடல உனக்கு போகணும் நீ.
ராமராஜபுரம் நோட்டக்காரன்பட்டி எங்க இருந்தா இடம் போற இடத்துக்கு வாங்கப்பா.
கடைசி 5 நிமிட ஆட்டம். Third raid, do or die, third raid.
One man army Ramarajapuram அதனை எதிர்கொண்டாடும் டீம் ஸ்பாட்டன் சோண்டகாரன்பட்டி.
ரைட் ரோட்டு வெளியே வாப்பா தம்பி, வெளியே வந்துரு.
இடம் போட வாங்கப்பா.
வெளியே வா, வெளியே வா.
ஒரு ஆள் பேசுப்பா.
ரைட் பண்ணுப்பா.
பக்கு போட்டோடா. டேய் ஃபர்ஸ்ட் ஒரு சொல்லு அவனை.
ஹலோ
டேய் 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 ஃபர்ஸ்ட் ஒரு சொல்லு அவனை.
சத்தி, வெயிட் போடுற நேரத்துல இப்படி ஆளே தேவையில்லை.
லீடிங்
அபீசர் இருக்காருப்பா, கொஞ்சம் பார்த்து போங்க.
ரைட் அவுட். ஏய் தம்பி, ரெண்டு கால் வெளியே வந்துரு.
ஏய் அபீசர் பேசுறாரு தம்பி.
ஏய் தேனிகள்
சைக்கிள் எடுக்க மாட்டேன்.
தேனி 8, சொக்குப்பிள்ளைப்பட்டி 9. ஒரு புள்ளி முன்னிலையில் சொக்குப்பிள்ளைப்பட்டி.
டேய் யாராவே இன்னும் என்னடா டச் வாங்கிருக்கியான்?
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 9-9. கடைசி 4 நிமிட ஆட்டம்.
டேய் இவ்வளோ கூட இருக்கீங்க.
Last 4 minutes.
கடைசி 4 நிமிட ஆட்டங்கள்.
நிப்பாட்பா நிப்பாட்பா. போனஸ் ரைடர் அவுட். இரு அணிகளும் 10-10.
ரைட் அவுட். தம்பி சச்சின் லைனை கரெக்டா பாரு. டீ வேணுமா குமார்? டேபிள் ஒரு டேபிள் தான் இருக்கு.
தம்பி லைன் நம்பர் கொஞ்சம் பாத்துக்கோ தம்பி. சார் பின்னாடி ஒரு ஆள் நில்லுங்க சார். லைன் நம்பர் கொஞ்சம் கொடுங்க, அவர் பார்க்கட்டும், அவர் டிஸ்டர்ப் பண்ணாங்க.
லைன் நம்பரை டிஸ்டர்ப் பண்ணாத சந்தோஷம், நீலாம் கமிட்டியில இருந்து டிஸ்டர்ப் பண்ணாத.
டேய் சுதன் இல்ல சுதன்
காலை கொஞ்சம் தள்ளி பின்னாடி நில்லு.
10-10. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
தர்னு எதுக்கு உன்னை நிப்பாட்டு இருக்குது? உன்னால முடியலாட்டி விளைக்க உள்ளே வராதுன்ற.
கடைசி 3 நிமிட ஆட்டம். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 10-10. கடைசி 3 நிமிட ஆட்டம்.
நோ போனஸா?
லைன் நம்பர் கீழே மட்டும்தான் பார்க்கணும், விளையாட்ட பார்க்கவே கூடாது.
சுதன் பாடு. சுதன் சுதன் டேய் சுதன் பாடுவோம்.
இரு அணிகளும் 10-10 சம புள்ளி.
இரு அணிகளும் சம புள்ளிகள்.
இப்ப அந்த எழுவனம்பட்டி டீம் இடம் போட வந்துருச்சா?
இப்ப 70 நம்பர் டீம் வந்துச்சா வரலையாப்பா?
வந்துட்டாங்களாப்பா, வந்துட்டாங்களாப்பா. எடையை போட்டு விடுப்பா.
என்னடா
அருண, எழுவனம்பட்டி டீமுக்கு எடையை போட்டு விடு.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
பா வந்துருச்சாப்பா? ஏக்பா நீ கத்துற.
Third raid, do or die.
கடைசி 2 நிமிட ஆட்டங்கள்.
Third raid.
வானே சூப்பர்ண்ணே.
நிப்பாட்பா, தூக்கிடுப்பா, தூக்கிடுப்பா.
பிளேயர் தூக்கி விடுப்பா.
லே லே போனஸ் மட்டும் வர்றோம்.
Time out Sokkupillipatti, time out. 2 time out over பா சொக்குப்பிள்ளைப்பட்டிக்கு. Third raid do or die.
Third raid do or die.
அடா அடா டேய் விளாட்றோம். தெரிலடா, பார்க்கலடா அவனு. குத்திட்டான்டா. இல்லடா லே லே விளாட்றா, லே விளாட்றா. போனஸ் போடுறா.
Raid out.
Raid out.
Third raid without result. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 11-11. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்ப்பா.
இரு அணிகளும் சம வெற்றி
விளாட்றான்டா.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
புள்ளிகள்.
11-11.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
சூப்பர்யா.
ரைட் அவுட்பா. சொக்குப்பிள்ளைப்பட்டி 12, தேனி 11.
வீரர்கள்.
முன்னிலையில் சொக்குப்பிள்ளைப்பட்டி.
குமார, டேபிள் உடைய போகுது, கீழே இருக்கு.
7 டிஃபென்ஸ் தான் போனஸ் போட்டு போடுறாங்க. Right side.
Right side only one point Sokkupillipatti. 13-11.
அவன் போ முண்டுக்கிறிக்கான்.
இந்த தெருவில் டார்ஜர் போஸ்ட் மரம் லைட் கீழே நிற்கிற தம்பிகளா, கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க, நாலாம் மரம் பக்கம்.
என்ன செஞ்சுக்கிறியா?
அவ்வளோ நாளுக்கு தேவையில்லாத வேலை.
சாரி சூப்பர்யா.
நிப்பாட்பா, நிப்பாட்பா. Game over. தற்போது.